வணக்கம். இன்னைக்கு நாம ஜோசப் மர்ஃபி எழுதின மிரக்கல் ஆஃப் மைண்ட் டைனாமிக்ஸ் புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
நீங்க கொடுத்திருக்கிற இந்த குறிப்புகளை எல்லாம் வச்சு பார்க்கும்போது இது வந்து ஒரு சாதாரண சுய முன்னேற்ற புத்தகம் மாதிரியே தெரியல.
இல்லவே இல்ல.
இது நம்ம மனசுங்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவியை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லித்தர்ற ஒரு ஒரு யூசர் மேனுவல் மாதிரி இருக்கு.
மிகச்சரியான வார்த்தை, ஒரு வழிகாட்டி.
ஆமா, குணப்படுத்தவே முடியாதுன்னு சொன்ன நோய்கள்ல இருந்து மீண்டவங்க, தொழிலையே இழந்துட்டு திரும்ப உச்சம் தொட்டவங்கன்னு பல ஆச்சரியமான கதைகள் இதுல இருக்கு.
நிச்சயமா.
இன்னைக்கு இந்த புத்தகத்தோட சாரத்தை நாம சேர்ந்து அலசலாம்.
ஆரம்பிக்கலாம். இந்த புத்தகத்தோட அடித்தளமே ஒரு வரிதான். ஒருவன் தன் இருதயத்தில் எப்படி நினைக்கிறானோ அப்படியே அவன் இருக்கிறான்.
ஓ, பைபிள்ல வர வரி மாதிரி இருக்கு.
ஆமா. ஆனா மர்ஃபி இத ஒரு மத ரீதியான விஷயமா மட்டும் பார்க்கல. அவர் இத ஒரு அறிவியல் விதி, ஒரு பிரபஞ்ச நியமம் மாதிரி சொல்றார்.
ஹம்.
இத புரிஞ்சுக்க நம்மகிட்ட ரெண்டு மனசு இருக்குன்னு அவர் சொல்றார். ஒன்னு உணர்வு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட்.
நாம யோசிக்கிறது, முடிவு பண்றதெல்லாம் இதுதானே?
கரெக்ட். இது ஒரு தோட்டக்காரன் மாதிரி. எந்த விதையை நடணும்னு முடிவு பண்றது இந்த மனம்தான். ஆனா இன்னொன்னு இருக்கு, ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட்.
ஓகே.
அது வந்து ஒரு செழிப்பான தோட்டம் மாதிரி. அதுக்கு எந்த பாகுபாடும் தெரியாது. நீங்க ஒரு மாங்கொட்டையை நட்டாலும் அது வளர்க்கும்.
சரி.
ஒரு விஷச்செடியோட விதையை நட்டாலும் அது அதே அக்கறையோட வளர்க்கும். அதுக்கு நல்லது கெட்டதுன்னு பார்க்க தெரியாது. அதுக்கு கொடுத்த வேலைய அது செஞ்சுட்டே இருக்கும்.
இது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா நல்லது கெட்டதுக்கும்
முழு பொறுப்பும் நம்ம தான்.
நாம தான் முழு பொறுப்பும் எடுத்துக்கணுமா? சில விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டை மீறி நடக்குதே.
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இதுதான் பலருக்கும் இந்த தத்துவத்தை ஏத்துக்க வர்ற முதல் தடை.
ஆமா.
புத்தகத்துல ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. ஒருத்தருக்கு வயித்துல அல்சர் இருந்தது. அவர் கேட்டார், நான் அல்சர் வரணும்னு நினைக்கவே இல்லையே, எனக்கே இது வந்ததுன்னு.
ஆமா, அது நியாயமான கேள்விதானே. அவர் நோய நினைக்கல.
அவர் நோயோட பேரை நினைக்கல, கரெக்ட். ஆனா தொடர்ந்து பல வருஷமா பகை, கோபம், வெறுப்பு, கவலைன்னு எந்தெந்த எண்ணங்களெல்லாம் உடல்ல அமிலத்தன்மையை உருவாக்குமோ அந்த எண்ணங்களை எல்லாம் உரம் போட்டு வளர்த்திருக்கார்.
ஓ. புரியுது.
அந்த எண்ண விதைகள் தான் ஆழ்மனங்கிற தோட்டத்துல அல்சருங்கிற செடியா முளைச்சிருக்கு.
அதாவது அவர் நேரடியா புண்ண நினைக்கலனாலும் புண்ண உருவாக்குற எண்ணங்களை நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கார்.
சரியா சொன்னீங்க. இதுதான் மர்ஃபி திரும்ப திரும்ப சொல்ற முதல் பாடம். உங்க உடல்நிலை, உங்க பண நிலைமை, உங்க உறவுகள், இது எல்லாமே உங்க ஆழ் மனசுல ஆழமா பதிய வைக்கப்பட்டிருக்கிற நம்பிக்கைகளோட ஒரு வெளிப்பாடு. வெறும் கண்ணாடி பிம்பம் தான்.
இந்த அல்சர் உதாரணம் மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற நேரடி தொடர்பை நல்லா விளக்குது. சரி, இதை இன்னொரு படி மேல கொண்டு போய் குணப்படுத்துறதுக்கு எப்படி பயன்படுத்துறது?
மருத்துவ உலகமே கைவிட்ட சில கதைகள் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கதை இருக்கு. ஒரு கால்பந்து வீரருக்கு முதுகுத்தண்டில் அடிபட்டு உடம்பு கிட்டத்தட்ட செயல் இழந்து போச்சு.
ஐயோ.
இனிமே நடக்கவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனா அவர் அதை ஏத்துக்கல. ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் கண்ணை மூடிட்டு.
அதாவது உடம்பு படுக்கையில இருந்தாலும் மனசு மைதானத்தில் இருந்திருக்கு.
மிகச்சரியா, இங்கதான் விஷயமே இருக்கு. ஆழ் மனசுக்கு எது நிஜம் எது கற்பனைன்னு வித்தியாசம் பார்க்க தெரியாது.
ஓ.
நீங்க ஒரு விஷயத்த உண்மையா முழு உணர்வோட நம்பும்போது அது அதை நிஜமாக்க தன்னோட வேலையை ஆரம்பிச்சிடும். அந்த வீரரோட உடம்புல இருந்த ஒவ்வொரு செல்லும் அந்த குணமடைதல்ங்கிற கட்டளைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிச்சது.
அப்புறம்?
சில மாதங்கள்ல டாக்டர்ஸ் ஆச்சரியப்படுற வகையில அவர் எழுந்து நடக்க ஆரம்பிச்சு மறுபடியும் விளையாடவே போயிட்டார். இது ஏதோ மந்திரம் இல்ல, இது ஒரு மனோதத்துவ விஞ்ஞானம்.
வாவ், இது உடல் ரீதியான பாதிப்பு. ஆனா வயசாகிறத பத்தி என்ன? இந்த புத்தகத்துல தொண்ணூறு வயசு முதியவரை பத்தி ஒரு குறிப்பு இருக்கு. அவர் ரொம்ப ஆற்றலோட இருந்ததா சொல்றீங்க.
ஆமா, மர்ஃபி பெர்முடால தொண்ணூறு வயஸ்காரர் ஒருத்தரை சந்திச்சிருக்காரு. அவர் இளமையானவங்களுக்கு இணையா நீச்சல் அடிக்கிறது, படகு ஓட்டுறதுன்னு ரொம்ப சுறுசுறுப்பா இருந்திருக்காரு.
தொண்ணூறு வயசுலயா?
ஆமா, அவரோட ரகசியம் என்னன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் ரொம்ப எளிமையானது. நான் கவலைப்படுறதே இல்ல, யாரையும் மனசுல வச்சு வெறுக்கிறதும் இல்லைன்னு.
ஓகே.
தினமும் காலையில எந்திரிச்சதும் கடவுளோட தெய்வீக ஆற்றல், அன்பு, அழகு எல்லாமே என் உடம்போட ஒவ்வொரு அணுவிலும் பாய்ந்து என்னை இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறதுன்னு முழு நம்பிக்கையோட சொல்லுவேன்.
அவர் தன் வயச பத்தி நினைக்கல, அவர் தன் ஆற்றலை பத்தி மட்டும்தான் நினைச்சார்.
கரெக்ட். அவரோட ஆழ்மனம் அதை அப்படியே பிரதிபலிச்சது.
உடம்புங்கிறது மனசோட ஒரு அச்சுப்பிரதிங்கிற இந்த யோசனை ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. சரி, உடல் நலம் ஓகே. ஆனா பணம், அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம்னு நாம சொல்ற விஷயங்களுக்கும் இதே விதி பொருந்துமா?
நிச்சயமா. புத்தகம் அதை பத்தி தான் அடுத்ததா பேசுது. நாம அதிர்ஷ்டம்னு சொல்றத மர்ஃபி ஒரு தற்செயல் நிகழ்வா பார்க்கல.
அப்போ அது என்ன?
அது ஆழ்மன நம்பிக்கைக்கு கிடைச்ச பதில்னு சொல்றாரு. ஒரு பெண் தனக்கு ஒரு நல்ல வேலை வேணும்னு ரொம்ப தீவிரமா ஆழ்மனசுக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க.
ம்.
அது நிறைவேறினா எவ்ளோ சந்தோஷமா இருக்கும்னு உணர்ந்திருக்காங்க. அடுத்த நாள் மர்ஃபியோட சொற்பொழிவுக்கு வந்த இடத்துல அவரை சந்திச்சு பேசி அங்கேயே அவரோட உதவியாளரா வேலைக்கு சேர்ந்திருக்காங்க.
உடனே வா.
ஆமா, அவங்க அத என் அதிர்ஷ்ட நாள்னு சொன்னாங்க. ஆனா மர்ஃபி சொல்றார், இல்ல, அது உங்கள் ஆழ்மனம் உங்கள் நம்பிக்கைக்கு பதிலளித்த நாள்னு.
இதுக்கு எதிர்மறையான உதாரணமும் இருக்குமே. ஒருத்தர் தன்னை ஒரு துரதிருஷ்டசாலின்னு முழுசா நம்பினாருன்னு ஒரு குறிப்பு இருக்கு.
ஆமா, அந்த மனிதர் தான் எங்க போனாலும் தனக்கு கெட்டதுதான் நடக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டார்.
அது எப்படி வந்திருக்கும்?
சின்ன வயசுல இருந்தே நீ ஒரு ராசி இல்லாதவன்னு சொல்லியே வளர்க்கப்பட்டிருக்கலாம். விளைவு, அவர் தொழில் ஆரம்பிச்சா நஷ்டமாகும், வண்டி எடுத்தா விபத்து நடக்கும், வீட்ல திருட்டு போகும்.
அவர் எதை பயத்தோட எதிர்பார்த்தாரோ அது அவரை தேடி வந்திருக்கு.
சரியா சொன்னீங்க. ஒரு கட்டத்துல மர்ஃபியோட ஆலோசனையில அவர் தன் மனநிலையை மாத்த முயற்சி செஞ்சார். தெய்வீக வழிகாட்டுதல் என்னை வழிநடத்துகிறது, நான் செய்யும் அனைத்திலும் வெற்றி உண்டுன்னு திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிச்சார்.
அது வேலை செஞ்சுதா?
ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் போக போக அதை நம்ப ஆரம்பிச்சார். மெதுவா அவர் உலகம் மாற ஆரம்பிச்சது.
நாம எதை உண்மையா நம்புறோமோ அதை நோக்கிய சூழ்நிலைகளை நாம ஈர்க்கிறோம். நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி.
அப்போ நம்மளோட உண்மையான எதிரி வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கா? இந்த எதிர்மறை நம்பிக்கைகள், குற்ற உணர்ச்சி, பயம் மாதிரி விஷயங்கள் தான் நம்மள முன்னேற விடாம தடுக்குதுன்னு புரியுது.
ஆமா.
இதுல குற்ற உணர்ச்சி பத்தி ஒரு கதை இருக்கு. அது மனச ரொம்ப பாதிச்சுது. ஒரு பெண் தன் கடந்த காலத்தை நினைச்சு ரொம்ப குற்ற உணர்ச்சியில தற்கொலை வரைக்கும் போயிருக்காங்க.
ஆமா, அது ஒரு மிக ஆழமான பாடம். அந்த பெண் திருமணத்துக்கு முன்னாடி தவறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க.
சரி.
ஆனா ஒரு நல்லவரை கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைக்கு தாயான பிறகும் அவங்களால அந்த பழைய நினைவுகள்ல இருந்து வெளியே வர முடியல. நான் ஒரு பாவி, என் கணவருக்கு துரோகம் செய்யறேன், நான் வாழவே தகுதியற்றவள்னு ஒரு எண்ண ஓட்டம் அவங்கள முழுசா ஆக்கிரமிச்சிருந்தது.
அந்த சூழ்நிலையில மர்ஃபி அவங்களுக்கு என்ன சொன்னார்? ஏன்னா இது பல பேர் சந்திக்கிற ஒரு பிரச்சனை.
மர்ஃபி சொன்ன ஒரு விஷயம் அந்த பெண்ணோட வாழ்க்கையே மாத்திடுச்சு.
என்ன அது?
அவர் சொன்னார், நீங்க குணப்படுத்த வேண்டியது உங்க கடந்த காலத்து இல்ல, அது முடிஞ்சு போன, இறந்து போன ஒரு விஷயம். அது இப்போ உங்க நினைவுகள்ல மட்டும்தான் உயிரோட இருக்கு.
ஆமா, உண்மைதான்.
நீங்க குணப்படுத்த வேண்டிய ஒரே விஷயம் உங்க தற்போதைய எண்ணம் மட்டும்தான். இப்போ நீங்க யாரு? நீங்க ஒரு நல்ல மனைவி, ஒரு அற்புதமான தாய், ஒரு நல்ல மனுஷி. இது மட்டும்தான் இப்போதைய உண்மை. இந்த உண்மையை நீங்க ஏத்துக்கோங்க.
இது ஒரு மிகப்பெரிய ஆஹா தருணம். கடந்த காலத்தை மாத்த முடியாது, ஆனா கடந்த காலத்தை பத்தின நம்மளோட இப்போதைய எண்ணத்தை மாத்த முடியும்.
சரியா சொன்னீங்க. அந்த பெண் நான் இப்ப நல்லவங்கிற அந்த எண்ணத்தை முழுசா ஏத்துக்கிட்ட க்ஷணம் தான் முதுகுல இருந்து ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி உணர்ந்ததா சொன்னாங்க. அவங்க வாழ்க்கையில அமைதியும் ஆரோக்கியமும் திரும்ப வந்தது.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இதை எப்படி செய்யறது? ஒரு எண்ணத்தை மாத்துறது அவ்வளோ சுலபம் இல்லையே. இந்த புத்தகம் சொல்ற அந்த பிரார்த்தனை முறை அல்லது இந்த மனதை பயன்படுத்தும் நுட்பம் என்ன?
நிச்சயமா அதுக்கு படிகள் இருக்கு. மர்ஃபி சொல்ற பிரார்த்தனைங்கிறது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி கெஞ்சுறதோ மன்றாடுறதோ இல்ல. அது ஒரு உள்மன உரையாடல்.
ஓகே.
நீங்க விரும்புற ஒரு விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னு முழுசா நம்பி அதை உணர்வது தான் பிரார்த்தனை. இதுக்கு ஒரு சில முக்கியமான படிகள் இருக்கு. முதலாவது தெளிவான விருப்பம். உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல குழப்பமே இருக்கக்கூடாது.
தெளிவா இருக்கணும்.
ஆமா. இரண்டாவது நம்பிக்கை மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல். நீங்க விரும்புற விஷயம் கண்ணுக்கு தெரியாத தளத்துல ஏற்கனவே ஒரு உண்மையா இருக்குன்னு நம்பணும்.
ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி.
கரெக்ட், ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. மூன்றாவது உணர்வு. இதுதான் மிக மிக முக்கியமான படி. அந்த விருப்பம் நிறைவேறுனா நீங்க எப்படி உணர்வீங்க? அந்த சந்தோஷம், அந்த நிம்மதி, அதை இப்பவே நீங்க உணர ஆரம்பிக்கணும்.
வார்த்தைகளை விட உணர்வுகளுக்கு சக்தி அதிகம்.
நிச்சயமா. கடைசியா மன்னிப்பு. இது பலரும் கவனிக்க தவறுகிற ஒரு விஷயம். உங்க மனசுல ஒருத்தர் மேல வெறுப்பையோ கோபத்தையோ வச்சுக்கிட்டு நீங்க நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது.
அது ஒரு தடை மாதிரி.
ஆமா, அந்த எதிர்மறை உணர்வுகள் நீங்க விதைக்கிற நல்ல விதைகளை முளைக்க விடாம தடுத்துடும்.
இந்த மன்னிப்புங்கிற விஷயத்துக்கு ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெண் தன் முன்னாள் கணவனை வெறுத்ததால தற்கொலை எண்ணத்துல இருந்தாங்க.
ஆமா, அந்த பெண் விவாகரத்துக்கு பிறகும் தன் கணவனை மனதளவுல பழிவாங்கிக் கொண்டே இருந்தா.
அவன் அழியணும், கஷ்டப்படணும்னு தினமும் நினைச்சாங்க.
அதோட விளைவு?
அதோட விளைவு அவங்க தான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அழிஞ்சிட்டு இருந்தாங்க. மர்ஃபி அவங்களுக்கு ஒரு ஆலோசனை சொன்னார். தினமும் காலையிலையும் இரவும் உங்க முன்னாள் கணவருக்காக பிரார்த்தனை பண்ணுங்க.
வெறுத்தவருக்காக பிரார்த்தனையா?
ஆமா, அவருக்கு எல்லா நன்மைகளும் அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கட்டும், நான் அவரை முழு மனசோட மன்னிக்கிறேன், விடுவிக்கிறேன்னு சொல்லுங்கன்னாரு. ஆரம்பத்துல உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
நம்ப முடியுது.
ஆனா செய்ய செய்ய அவங்க மனசுல இருந்த பாரம் குறைய ஆரம்பிச்சுது. அவங்க மனசுல அமைதி வந்த சில வாரங்கள்ல ஒரு அற்புதம் நடந்தது.
என்ன நடந்தது?
பல வருஷமா பேசாத அவங்க கணவர் அவங்கள தேடி வந்து அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு போனார். அது மட்டும் இல்லாம சீக்கிரமே அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையும் அமைந்தது.
அவங்க எப்போ மத்தவங்கள மன்னிச்சாங்களோ அப்போ அவங்களுக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
சரியா சொன்னீங்க.
ஆக சுருக்கமா சொன்னா, நம்ம ஆழ்மனம் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதை எப்படி இயக்குறதுன்னு நமக்கு தெரியணும். தெளிவான உணர்வுபூர்வமான எண்ணங்களை விதைகளா கொடுத்து
கோபம், பயம், குற்ற உணர்ச்சி போன்ற களைகளை மன்னிப்புங்கிற கருவியால நீக்கணும்.
ஆமா, அப்படி செஞ்சா ஆரோக்கியம், வெற்றி, மன அமைதிங்கிற அறுவடைய நிச்சயம் செய்ய முடியும். இதுதான் இந்த புத்தகத்தோட முழுமையான சாரம்னு நான் நினைக்கிறேன்.
மிகச் சரியாக புரிந்து கொண்டீர்கள். உங்கள் வாழ்க்கை கப்பலின் கேப்டன் நீங்கள்தான். உங்கள் உணர்வு மனம்தான் சுக்கான பிடிக்கிறது. ஆனால் கப்பலை செலுத்தும் பிரம்மாண்டமான இன்ஜின் உங்கள் ஆழ்மனம்தான்.
அந்த இன்ஜினுக்கு சரியான கட்டளைகளை கொடுப்பதுதான் கேப்டனின் வேலை.
ஆமா.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வி.
ம்.
இந்த புத்தகம் சொல்ற ஒரு விஷயம், நம்மளோட ஐந்து புலன்களும் பெரும்பாலும் உண்மையோட மேற்பரப்ப மட்டும்தான் காட்டுது. அது உண்மையான யதார்த்தத்தை சிதைச்சு கூட காட்டலான்னு. இது உண்மையா இருந்தா இன்னைக்கு நீங்க இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் நிஜம்னு ஏத்துக்கிட்டு இருக்கிற எந்த விஷயம் ஒருவேளை உங்க ஆழ்மன நம்பிக்கைகளால உருவாக்கப்பட்ட ஒரு மாயையா இருக்கலாம்.
நல்ல கேள்வி.
ஒருவேளை நீங்க உங்க மனச மாத்த தயாரா இருந்தா அந்த யதார்த்தமும் மாறுறதுக்கு தயாரா காத்துக்கிட்டு இருக்குமோ? சிந்திச்சு பாருங்க.